Koo Koo T V.
என்னால உங்களுக்கு ஒரு மகனை பெத்து தர முடியலன்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கடவுளுடைய விருப்பம் இதுதான்னா நாம என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் நீதான் காரணம்னு எதுக்காக வருத்தப்படுற?
ஆனா நமக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்ல. அவன் உங்களுடைய வேலையிலையும் உதவி செஞ்சிருப்பான். நம்ம ரெண்டு பேருக்கும் வயசானதுக்கு அப்புறம் துணையா இருப்பான்ல.
ஹம், மகன் இருந்திருந்தா சந்தோஷமா தான் இருந்திருக்கும். ஆனா நம்ம அந்த மகனை எப்படி சந்தோஷமா வளர்க்க முடியும்? நீயே சொல்லு. நம்ம கிட்ட பெரிய வயலும் இல்ல, பணமும் இல்ல. ஒருவேளை நமக்கு மகன் இருந்திருந்தான்னா அவனும் நம்மள மாதிரியே ஏழ்மையில வாழ்ந்திருப்பான்.
இதனாலதான் கடவுள் நமக்கு மகனை கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
எது நடந்தாலும் நமக்கு நல்லதே நடக்கும்னு நினைச்சுக்கோ. நீ கல்லுக்கு மிதமான சூட்டுல தண்ணிய போய் எடுத்துக்கிட்டு வா. இன்னைக்கு அவனை குளிப்பாட்டணும். இன்னைக்கு என்னுடைய கல்லு குளிக்க போறான். அ, அ. அடடடடடா, நீ ஓடக்கூடாது. நான் உன்னை குளிர்ந்த நீரால குளிப்பாட்ட மாட்டேன். சுரேகா தண்ணிய சூடு பண்ணி கொண்டு வர போறா. ஆ.
இந்தாங்க, நான் தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன். உங்க செல்ல பையனை குளிப்பாட்டுங்க.
இங்க பாரு கல்லு, இதுக்கு மேல நாடகம் ஆடாத. தண்ணியும் சூடாதான் இருக்கு, உனக்கு கொஞ்சம் கூட குளிராது, சரியா?
இவனை நல்லா குளிப்பாட்டுங்க. இவன் பண்றதெல்லாம் பாத்தீங்களா? சுடு தண்ணியில தான் இவர் குளிப்பாராம்.
சுரேகா, நான் இவங்கிட்ட செல்லமா பேசும்போது நீ என்ன திட்டுற. ஆனா நீயும் இப்போ அவனுக்கு செல்லம் கொடுக்கற இல்ல? நீ இவனுக்கு உன் கையால சாப்பாடு கொடுக்கற. அவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிடுற, உண்மைதானே?
ஹம், அது என்னவோ உண்மைதான். இவ என்னோட செல்ல மகனாச்சே. இவ என்னோட பாசமான கல்லு.
இது நல்லா இருக்கே. கல்லு, சீக்கிரமா போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் நல்லா ஓய்வெடுக்கலாம்.
என்னங்க, முதல்ல வந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா போய் வேலை செய்யுங்க.
சரி சரி, இதோ வந்துட்டேன், இதோ வந்துகிட்டு இருக்கிறோம். வா கல்லு, முதல்ல போய் சாப்பிடலாம்.
இதோ சாப்பிடு கல்லு, சீக்கிரம் சாப்பிடு.
அவனுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டியா? எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கூட.
சரி சரி, நீங்களும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
சுரேகா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
இந்தாங்க.
இன்னைக்கு வயல்ல அறுவடை பண்ணிட்டேன், வியாபாரிகிட்டையும் வித்துட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நல்ல விஷயம். என்னங்க, இந்த தடவை உங்களுக்கு லாபம் கிடைச்சதா?
உனக்கே தெரியும்ல, நம்ம இடம் ரொம்ப சின்னது. நம்மளுக்கு விளைச்சல் வந்தாலும் அதுல லாபம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த தடவையும் அறுவடை பண்ணதுக்கு நூறு காசு தான் கிடைச்சது.
என்ன, நூறு காசு தானா? இந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் எப்படி வாழ முடியும்?
தெரியல, பார்க்கலாம். எல்லாம் கடவுளுடைய விருப்பம்தான்.
வீட்ல இருக்கிற தானியங்கள் எல்லாம் சீக்கிரமாவே காலி ஆயிடும்.
ம், எனக்கு தெரியும். ஆனா என்னால என்ன பண்ண முடியும்? வருஷம் முழுக்க நம்ம வயல்ல வேலை செஞ்சாலும் லாபமா நூறு காசு தான் கிடைக்குது. அதை வச்சுட்டு நம்ம எப்படி வாழ்றது? வீட்டுல தானியங்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் கடவுள் நம்ம விதியில பசியோட இருக்கணும்னு எழுதியிருந்தா என்ன பண்ண முடியும்? அப்படியே நடக்கட்டும்.
இதனாலதான் எப்பவுமே நான் உங்ககிட்ட சொல்றேன், நமக்கு ஒரு மகன் இருந்தா நல்லா இருக்கும்ல.
நீ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? நம்ம கையில இல்லாத விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசுறது முட்டாள்தனம் சுரேகா. போ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, படுத்து தூங்கு. நாளை காலையில சீக்கிரமா போயாகணும். வயலுக்கு தண்ணி வைக்கணும் இல்ல? ஐயாவும் அம்மாவும் எனக்காக நிறைய பண்றாங்க. ஆனா என்னால அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. கடவுளே, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்.
கல்லு, என்ன ஆச்சு கல்லு?
தேவி, எங்க ஐயாவும் எங்க அம்மாவும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா என்னால அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியல. நான் அவங்களுடைய மகனா இருந்து உதவி செஞ்சா நல்லா இருக்கும்.
கல்லு, உன்னை வளர்க்குறவங்க மேல உனக்கு இருக்கிற பாசத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்க போறேன். இதுக்கப்புறம் உன்னால மனுஷங்க மாதிரி பேச முடியும் கல்லு. இதோட நீ உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த காளமாடா இருக்க போற. உன்னால ஒரே நேரத்துல இருபது வண்டிய தள்ளிட்டு போக முடியும். உன்னுடைய இந்த வரத்தால உன்னை வளர்க்குறவங்களுக்கு நீ உதவி செய். நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன்.
ரொம்ப நன்றி தேவி. ஐயா, ஐயா, அம்மா, அம்மா.
ஐயா, என்னால பேச முடியும்.
என்னங்க, உண்மையிலேயே கல்லு பேசுறானா?
ஆமாம்மா, நான் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா நீ எப்படி பேசுற? ஒரு மாடால எப்படி பேச முடியும்? ஐயா, இது கடவுளுடைய ஆசீர்வாதம். கொஞ்ச நேரம் முன்னாடி தேவி அம்மா எனக்கு காட்சி அளிச்சாங்க. அவங்க எனக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காங்க. அதனால நான் மனுஷங்க மாதிரி இனிமே பேச முடியும். இது மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்த மாடா நான் இருப்பேன்னு எனக்கு வரம் கொடுத்திருக்காங்க. உலகத்திலேயே சக்தி வாய்ந்த மாடா? ஆனா ஆனா நீ ஏன் சக்தி வாய்ந்தவனா இருக்கணும்னு நினைக்கிற? ஏண்டா, நான் உங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐயா, நான் இந்த வருஷத்தோட மாடு போட்டியில கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த போட்டியில ஜெயிச்சு நான் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
தேவி அம்மா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த வருஷத்தோட மாட்டு போட்டிக்கு உங்களை எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இருபது மாட்டு வண்டிகள்ல தானியம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த வண்டியை இந்த எல்லையிலிருந்து அந்த எல்லைக்கு கொண்டு போகணும். இந்த வருஷம் இந்த போட்டியில ஆறு மாடு கலந்துக்க போகுது. இப்ப நாம இந்த போட்டியை ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய முதல் மாடு தனியா தோத்துட்டான். இப்போ இரண்டாவது மாடு, அடுத்து கல்லு. ஹரியாவோட இந்த காளை போட்டியை ஜெயிக்குமா? வாங்க பார்க்கலாம். என்ன நடக்குது இங்க? இது ரொம்ப அற்புதமா இருக்கே. கல்லு சாதாரணமா இருபது மாட்டு வண்டிகளை இழுத்துக்கிட்டு போறான். இதோ கல்லு இந்த போட்டியில ஜெயிச்சிட்டான். ரொம்ப நல்லா பண்ண கல்லு. கல்லு ஜெயிச்சதால இப்போ ஹரியாவுக்கு ஆயிரம் காசுகள் கிடைக்க போகுது. நன்றி கல்லு, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கல்லு. நீ எப்பவுமே என்கிட்ட நமக்கு ஒரு மகன் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவல்ல. இங்க பாரு, இவன் தான் நம்ம உண்மையான மகன். நமக்கு எவ்வளவு உதவி செய்யறான் பாத்தியா?
ஆமாங்க, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த கல்லு தான் நம்ம உண்மையான மகன்.
ஐயா, அம்மா, நீங்க என்ன உங்களுடைய மகன்னு சொன்னீங்க. அத கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இது வரைக்கும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. நான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேவி அம்மாவுக்கு தான் நான் ரொம்ப நன்றியை சொல்லணும். அவங்க எனக்கு கொடுத்த இந்த வரத்தினால தான் நான் இந்த போட்டியில ஜெயிக்க முடிஞ்சுது.
தேவி அம்மா வாழ்க,
தேவி அம்மா வாழ்க,
தேவி அம்மா வாழ்க.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo T V.